எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல் அரசின் லட்சியம். உத்தரப்பிரதேசத்திற்கு ஒரு நியாயம், குஜராத்திற்கு ஒரு நியாயம், தமிழகத்திற்கு ஒன்று நியாயம் என்று பாராமல் அனைவரையும் ஒன்று போல் நடத்த வேண்டும். திருமயத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் பொங்கல் தொகுப்பு வழங்கும் விழாவில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு இலவச வேட்டி, கரும்பு மற்றும் 1000 ரூபாய் ரொக்கம் ஆகியவை அடங்கிய பொங்கல் தொகுப்புகளை வழங்கிய பின் பொதுமக்களிடையே பேசினார். அப்பொழுது அவர் பேசுகையில், இன்று எல்லா வகையிலும் முன்னேறியுள்ள மாநிலம் தமிழகம். எந்த துறையில் எடுத்தாலும் வளர்ச்சியையும் புரட்சியும் ஏற்படுத்தியுள்ள மாநிலம் தமிழ்நாடு. ஒன்றியத்தில் மாற்றத்தை கொண்டு வந்தால்தான் தமிழகத்திற்கு நல்ல திட்டங்களை கொண்டு வர முடியும். நாம் கொடுப்பதை விட அதிகமாக நிதி கொடுத்தால்தான் மத்திய அரசு நமக்கு கொடுத்ததாக அர்த்தம். நாம் கொடுத்ததை விட குறைவாக கொடுப்பது என்பது தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிப்பதை காண்பிக்கிறது. உத்தரப்பிரதேசத்திற்கு ஒரு நியாயம், குஜராத்திற்கு ஒரு நியாயம், மத்திய பிரதேசத்திற்கு ஒரு நியாயம் என்று பாராமல் எல்லோரையும் ஒன்றாக பார்க்க வேண்டும். எல்லோரும் இந்திய குடிமக்கள், எல்லோரும் ஒன்றிணைந்துதான் இந்தியா. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல் அரசின் கொள்கை. எல்லோருக்கும் எல்லாம் சமமாக கிடைக்க வேண்டும், பகிர்ந்து கிடைக்க வேண்டும். இருப்பவர் இல்லாதவர்கள் என்று பாராமல் இல்லாதவர்களை எல்லாம் இருப்பவர்களாக ஆக்க வேண்டும். அதுதான் திராவிட மாடல் அரசின் லட்சியம். தமிழகத்தை 5 ஆண்டுகள் முடிவதற்குள் முதன்மையான மாநிலமாக மாற்றி காட்டுவோம். இவ்வாறு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் திருமயம் தெற்கு ஒன்றிய கழக செயலர் ஆர். சிதம்பரம் உள்ளிட்ட திமுக மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் பங்கேற்பு.
போட்டா மட்டும் தான் போட முடியும், விடுங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கிறீங்க.
சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை தந்திருக்கின்றார்கள். இந்த அரசை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே மக்களுக்கான அரசு, மக்களுக்கு தேவையான பணிகளை இந்தியாவுக்கே முன்னோடியாக தருகிற அரசு என்பதை நான் பல்வேறு நிகழ்வுகளிலே சுட்டிக்காட்டி இருக்கின்றேன். எனவே இன்றைக்கு எல்லா துறையிலும் முன்னேறி இருக்கிற ஒரு மாநிலம் அது தொழில்துறையாக இருந்தாலும், விளையாட்டுத் துறையாக இருந்தாலும், வேளாண்மை துறையாக இருந்தாலும், எந்த துறையாக இருந்தாலும் அதிலே ஒரு வளர்ச்சியை, அது கல்வியிலேயும் ஒரு புரட்சி, இப்படி பல்வேறு வளர்ச்சியையும் புரட்சியையும் கண்டு கொண்டிருக்கிற ஒரு மாநிலம்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே தான் வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலையும் நாம் எதிர்கொள்ள இருக்கின்றோம். அந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது நமக்கான தேர்தல் என்பதை நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள். எனவேதான் நான் 40க்கு 40 என்கின்ற லட்சிய முழக்கத்தோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தொகுதியையும் எதிர்கொள்ள இருக்கின்றார்கள். எதற்காக இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஒன்றியத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தால்தான் தமிழகத்துக்கு இன்னும் தேவையான பல்வேறு நல்ல திட்டங்களை நம்மால் இன்னும் கொண்டு வர முடியும், கூடுதல் நிதியை பெற முடியும். இப்பொழுது நாம் கொடுப்பதை விட பெறுவது குறைவுதான். கடன்களாக தருவதையும் சேர்த்து கணக்கு போட்டு காண்பிக்க பார்க்கிறார்கள். அதற்கெல்லாம் தமிழக மக்கள் ஏமாந்தவர்கள் அல்ல. எனவே நாம் கொடுப்பதை விட அவர்களுடைய வருவாய்களிலிருந்தும் சேர்த்து கூடுதலாக தந்தால் அப்பொழுதுதான் ஒன்றிய அரசு நமக்கு உதவி செய்திருக்கிறது என்ற அர்த்தம். நாம் கொடுப்பதை விட குறைவாக கொடுத்துவிட்டு கடனாக தருவது என்பது ஒன்றிய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்றுதான் அர்த்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நியாயம், குஜராத்துக்கு ஒரு நியாயம், அதே போல மத்திய பிரதேசத்துக்கு ஒரு நியாயம் என்று இல்லாமல் எல்லோற்றையும் ஒன்றாக பார்க்க வேண்டும். எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் இந்திய குடிமக்கள், எல்லோரும் ஒன்றிணைந்ததுதான் இந்திய யூனியன். எனவே எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய திராவிட மாடல் அரசினுடைய கொள்கை, ஆட்சியினுடைய கொள்கை. எல்லோருக்கும் எல்லாம் அது சமமாக கிடைக்க வேண்டும், பகிர்ந்து கிடைக்க வேண்டும். இருக்கவன் இல்லாதவன் என்று பார்க்காமல் இன்றைக்கு இல்லாதவனை இருப்பவனாக ஆக்க வேண்டும். அதுதான் நம்முடைய உயர்ந்த லட்சியம். எனவே அந்த பாதையிலே தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த அரசை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை எல்லா வகையிலும் நாங்கள் இந்த 5 ஆண்டு காலத்திலே முதன்மையான மாநிலமாக மாற்றி காண்பிப்போம். அப்பொழுது இந்தியாவினுடைய முதன்மை மாநிலம் தமிழ்நாடு என்று மக்கள் போற்றத்தக்க அளவுக்கு ஒரு இடத்தை தமிழ்நாடு பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.